சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடி வா.
கீரை சாப்பிடணுன்னாலே பசங்களுக்கு அழுக தான் வரும், வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பொரித்து கொடுங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் வந்து தண்டங்கீரை, உங்கள் ஊரில் என்ன கீரை சொல்லுவாங்கன்னு தெரியாது, தண்டங்கீரை வாங்கி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. அதை நல்லா அலசிடணும், மண்ணெல்லாம் இருக்கும். ஒரு வாணலில வச்சு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் கிள்ளி போட்டு பூண்டும் வெங்காயமும் நிறைய போடணும். பூண்டை உரித்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி ரெண்டையும் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு கழுவி வச்சுருக்க கீரையை அதில் போட்டு வதக்கி அதில் போடுங்க. போட்டதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேருங்க, ஏன்னா கீரை ஃபஸ்ட்டு பார்க்கையில் நிறைய தெரியும், அது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாயிரும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. போட்டுட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு அதை வேக விடுங்க. ஏன்னா ஏற்கனவே கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெந்து தண்ணிலாம் வத்திருச்சுன்னா இறக்கிருங்க. இப்போ சூடான சாதத்தோடு பிசைஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.